குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை பற்றின பலவிதமான விஷயங்களை பார்க்க போகிறோம். குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் ஒன் இருக்கிறோம், குலதெய்வ சாபத்துக்கு ஆளாக இருக்கோம் அப்படின்னா அதுக்குண்டான அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பூர்வீக இடத்துல வசிக்க விடாது. அது மீறி பூர்வீகத்தில் இருந்தால் அடிக்கு மேல் அடி ஒழுகும், அவமானத்துக்கு மேல அவமானம் நடக்கும். வியாபாரத்துல நஷ்டம், தோல்வி, கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள். தெய்வமே வந்து கூப்பிடும், இங்கே வா என்ன ஏதுன்னு நிறைய அதோட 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 எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணால் எனக்கு அப்படியே புல்ல அரிச்சிடும். மறுபடியும் குலதெய்வ வழிபாடு பண்ணதுக்கப்புறம் அவங்க பரம்பரை பரம்பரையாக வந்த பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்திருக்காங்க. அவங்கள அப்படியே சேஃபாக அவங்களோட லைஃப்பை மாற்ற முடிஞ்சுது இந்த குலதெய்வ வழிபாட்டுனால. பிரசன்னத்தின் மூலமாக அந்த குலதெய்வத்தை எடுக்கலாம். குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை பற்றின பலவிதமான விஷயங்களை பார்க்க போகிறோம். குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் ஒன், குலதெய்வம் தெரிஞ்சும் வழிபடாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன வழி? குலதெய்வத்தினுடைய அருள் யாருக்கு கிடைக்காது? குலதெய்வத்தின் மீது யாருக்கு வெறுப்பு வரும்? அதே போல இஷ்ட தெய்வத்தின் மீது யாருக்கு வெறுப்பு வரும்? இஷ்ட தெய்வத்தின் அருள் யாருக்கு கிடைக்காது? இல்லை இஷ்ட தெய்வத்தோட அருள் யாருக்கு அதிகமாக கிடைக்கும்? நீங்க அதிகமாக வணங்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வத்தையா அல்லது இஷ்ட தெய்வத்தையா? ஸோ இப்படி குலதெய்வ இஷ்ட தெய்வ அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த பதிவில் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம். குலதெய்வம்னா என்ன, இஷ்ட தெய்வம்னா என்ன அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் இதில் கிளியராக கிட கிளியராக கிடைச்சிரும் உங்களுக்கு. இது வந்து முழுக்க முழுக்க நாடி ஜோதிட அமைப்பின்படி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா குலதெய்வத்தை பற்றி அல்லது இஷ்ட தெய்வத்தை பற்றி பேசும்போது லக்னப்படி ஜாதகத்தின்படி எடுக்கும்போது அதில் சில மாறுதல்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் நாடியின்படி எடுக்கும்போது ஸ்டாண்டர்டாக இதுதான் இதுதான் அப்படின்னு பக்காவாக சொல்லிட முடியும். ஸோ அப்படி நாடியில் எப்படி எடுக்கலாம் இதைய அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல குல தெய்வத்தினுடைய அமைப்பு ஜாதகத்தில் எப்படி பார்க்கறதுன்னு வேணும் இல்லையா? ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல நம்ம தீபம் போட்டு தான் வழிபாடு பண்ணிட்டு இருந்ததை ஒளியத்தான் வந்து தெய்வமா நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ அந்த ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒளி கிரகங்கள் யாரு? சூரியனும் சந்திரனும். சூரியன் நிலைய ஒரு இடத்துல இருக்கிறது. நம்ம பூமி நகரங்காட்டி அது சூரியன் மறைஞ்சு தோன்ற மாதிரி இருக்குது. ஆனா சூரியன் ஒரு இடத்துல நிலைய இருக்கக்கூடிய கிரகம் இல்லையா? சந்திரன் பூமியை சுத்திட்டு தன்னைத்தானே சுத்திக்குது. ரெண்டாவது, ரெண்டுமே ஒளி கிரகங்கள். இப்போ நிலையா இருக்கக்கூடிய சூரியனை குலதெய்வமா பாவிக்குது நாடி ஜோதிட விதிப்படி. சுத்திட்டே இருக்கக்கூடிய சந்திரனை இஷ்ட தெய்வமா பாவிக்கிறாங்க. ஏன் அதை அப்படி சொல்றோம் அப்படின்னா, இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது சிறு வயசுல விநாயகரை பிடிக்கும், பெருசாகும் போது முருகரை பிடிக்கும், வயது முதிர்ந்த காலத்துல சிவபெருமானை பிடிக்கும் அல்லது பெருமாளை பிடிக்கும் இல்லையா? அந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது மாறக்கூடியது. குல தெய்வம் அப்படிங்கிறது இந்த ஜென்மத்துல நீங்க பிறந்துட்டீங்க, உங்களுக்கு இதுதான் தெய்வம் அப்படின்னா அதுதான் உங்களுக்கு தெய்வம், குல தெய்வம். அது மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ மாறாது நிலையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் குலதெய்வமா கருதப்படுது, சூரியனா கருதப்படுது. இது வந்து ஸ்திர கிரகம், நின்ன கடையிலேயே அப்படியே தான் இருக்குது. அதை சுத்தி தான் எல்லா கிரகங்களும் சுத்தி இருக்குது. ஸ்திர கிரகம் அப்படிங்கிறது சூரியன், ஸ்திரம்னா நிலையானது. சர கிரகம் அப்படிங்கிறது சந்திரன், ரொம்ப ஸ்பீடா பயணிக்கக்கூடிய கிரகம், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். ஈவன் எல்லா கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது. தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில சூரியனை சுத்திட்டே தான் இருக்கு. இந்த சந்திரன் மட்டும் ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம், இருபத்தேழு நாளைக்கு இருபத்தேழு நட்சத்திரத்தை பயணிச்சிருது. ஒரு ரவுண்டு வந்துடுது, பூமியை ஒரு ரவுண்டு வந்துடுது. ஸோ அதனால சந்திரன் அப்படிங்கிறது மோர் ஸ்பெஷலாக பார்க்கப்படுது. சரகிரகத்தில் ரொம்ப வேகமான கிரகம். அதனால அது வந்து நம்ம ஒளி கிரகமாக இருக்கிறதுனால அது இஷ்ட தெய்வத்துக்கு எடுத்துக்கிறோம் நாடியில். இப்போ ஒருத்தருக்கு குல தெய்வத்தினுடைய அருள் பூரணமாக கிடைக்குமா, அவர் குலதெய்வ வழிபாடு ரெகுலராக செய்துட்டு வருவாரா அப்படின்னா, முதல்ல குலதெய்வத்தினுடைய அருள் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும்னா சிம்பிளா பார்த்துடலாம். எப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல குரு எங்க இருக்காருன்னு பாருங்க, குரு பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த குரு பகவானுக்கு நாலு ஆறு எட்டு பத்து, நாலு ஆறு எட்டு பத்து, குரு நின்ன ராசியிலிருந்து நாலாவது ராசியிலேயோ ஆறாவது ராசியிலேயோ எட்டாவது ராசியிலேயோ பத்தாவது ராசியிலேயோ சூரியன் இருந்துட்டாங்க. சூரியன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க குலதெய்வ வழிபாடை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. இதுதான் குலதெய்வம் தெரிஞ்சா கூட கோவிலுக்கு போக மாட்டாங்க, வர மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில தடையாயிட்டே இருக்கும். சரிங்களா? குரு நின்ன ராசிக்கு நாலு ஆறு பத்து பதின சாரி நாலு ஆறு எட்டு பத்துல சூரியன் இருந்தா குலதெய்வ அருள் அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. இதை தவிர நாலு ஆறு எட்டு பத்தை தவிர வேற எங்க சூரியன் இருந்தாலும் குருவுக்கு, குரு நின்ன ராசிக்கு நாலு ஆறு எட்டு பத்தை தவிர இந்த நாலு ராசிகளை தவிர வேற எங்க சூரியன் இருந்தாலும் ஏதோ ஒரு நேரத்துல குலதெய்வம் அவங்களை காக்கும். கண்டிப்பா அது நடக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, அடுத்ததா இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் எப்படி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா, சந்திரன், உங்களுடைய சந்திரன் இருக்காரு இல்லையா, உங்களுடைய சந்திரன் நின்ற ராசியிலிருந்து நாலு ஆறு எட்டு பத்து இந்த ராசிகள்ல சந்திரன் நின்ற ராசியிலிருந்து நாலு ஆறு எட்டு பத்துல குரு இருக்கக்கூடாது. இதுல இப்படி வேணா ரிவர்ஸ் கூட எடுத்துக்கோமே. குரு நின்ன ராசியிலிருந்து நாலு ஆறு எட்டு பத்துல குரு நின்ன ராசியிலிருந்து நாலு ஆறு எட்டு பத்துல சந்திரன் இருக்கக்கூடாது. முன்னாடி சொன்னதும் ஒரே விஷயம்தான், இப்ப சொல்றது ஒரே விஷயம்தான். நீங்க குருவை மையப்படுத்தி எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதனால ஏன்னா சூரியனுக்கும் குருவை வச்சுட்டு சொல்லிட்டோம், சந்திரனுக்கும் குருவை வச்சுட்டே பேசிடுவோம். குரு நின்ன ராசியிலிருந்து நாலு ஆறு எட்டு பத்துல சந்திரன் இருக்கக்கூடாது. அப்படி சந்திரன் இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களுக்கு இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் பூரணமா கிடைக்காது. இஷ்ட தெய்வம்னு மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க, ஆனா கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க, வழிபாடு பண்ண மாட்டாங்க. இது ஏதோ ஒண்ணு இருக்கும் அங்க. ரைட்டா? ஓகே. மூன்றாவதா ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு யாருக்கெல்லாம் தடைப்படும் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? யாருக்கெல்லாம் தடைப்படும் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சுய ஜாதகத்துல சூரியன் நின்ற ராசியிலிருந்து சூரியன் நின்ன ராசியிலிருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது அல்லது இரண்டாம் இடம், ஒன்னு ஐந்து ஒன்பது அல்லது இரண்டாம் இடத்துல கேது நின்னுச்சு அப்படின்னா, சூரியன் நின்ன ராசியிலிருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது அல்லது இரண்டாம் இடத்துல கேது நின்னா அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு தடை ஏற்படும். குலதெய்வம் தெரியாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை தவறான குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ரைட்டா? அதே போல சூரியன் நின்ன ராசியிலிருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டாம் இடத்துல ராகு இருந்ததுன்னு வைங்களேன். ராகு இருந்ததுன்னா முறையான பூஜை முறைகள் அந்த குலதெய்வத்துக்கு பண்ண மாட்டாங்க. பொங்கல் வைக்கிறது இல்லை அங்க காவு கொடுக்குற மாதிரியான தெய்வமா இருக்கும். இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இது சைவ கருப்பராயன், சைவ தெய்வம் இது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு அந்த காவு கொடுக்குற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பலி பலியிடக்கூடிய சாமியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி முறையான அந்த தெய்வத்துக்கு உண்டான தேவையான பூஜைகள் நடக்காது. அதனால குலதெய்வ சாபத்துக்கு ஆளாவாங்க. ரைட்டா? ஓகே. அடுத்ததா பாருங்க, சூரியன் நின்ன ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பது மூணு ஏழு பதினொன்று அல்லது ரெண்டு பன்னெண்டு. சரிங்களா? சூரியன் நின்ன ராசிக்கு ஒன்று ஐந்து ஒம்பது மூணு ஏழு பதினொன்று அல்லது ரெண்டு பன்னெண்டு இந்த ராசிகளில் சனி பகவான் இருந்தால் குலதெய்வம் கோயில் போகிறதுக்கு இவங்களுக்கு பிடிக்காது. குலதெய்வம் கோயிலை குலதெய்வத்தை வெறுப்பாங்க. ஏன்னா குலதெய்வத்திட்ட நிறைய வேண்டுதல் வச்சிருப்பாங்க, நடக்காம நடக்காம போயிருக்கும். அதனால குலதெய்வத்தை வெறுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதே சந்திரன் என்ற ராசிக்கு ராகு பகவான் ஒன்று ஐந்து ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் சனி நின்னுது. சரி, ராகுன்னு சொல்லிட்டேன், சனி. அதாவது சந்திரன் என்ற ராசிக்கு ஒன்று ஐந்து ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டில் சனி பகவான் இருந்தால் இவங்க இஷ்ட தெய்வத்தை வெறுத்துருவாங்க. இஷ்ட தெய்வத்தின் மேலே பெரிய நாட்டம் இருக்காது, இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ண மாட்டாங்க. உன்னை கும்பிட்டு கும்பிட்டு என்ன போகுது, அதே கஷ்டம்தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாக குலதெய்வத்தினுடைய சாபமோ தோஷமோ குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாமுட்டாலோ என்ன ஒரு சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதல்ல குலதெய்வ வழிபாடு இருக்குது, செய்யாமல் இருக்கிறோம், குலதெய்வ சாபத்துக்கு ஆளாக இருக்கோம் அப்படின்னா அதுக்குண்டான அறிகுறிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பூர்வீக இடத்துல வசிக்க விடாது. அது மீறி பூர்வீகத்தில் இருந்தால் அடிக்கு மேல் அடி ஒழுகும், அவமானத்துக்கு மேல் அவமானம் நடக்கும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாம போகும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாம போகும். வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு விருத்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் நஷ்டம், தோல்வி, கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் இதெல்லாம் நடக்கும். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திக்கிறவங்க எல்லாமே தெய்வ வழிபாடு இல்லாமல், குலதெய்வ வழிபாடு இல்லாமல் இருக்கிறவங்க. அதே போல் பரம்பரை பரி பரம்பரையாக அவங்களுக்கு ஒரு நோய் தொடர்ந்துட்டே இருக்கும். சுகர் அப்படிங்கிறது காமன், இல்லைன்னா இந்த கேன்சர் மாதிரி பரம்பரை நோய்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பரம்பரை நோய்களாக வந்துட்டு இருக்கும். குலதெய்வ சாபத்துக்கு ஆளாகக்கூடிய நபர்களுக்கு ஒரு பரம்பரையில் தொடர்ந்து பெண் குழந்தைகளாகவே பிறந்துட்டு இருக்கும், அல்லது ஒரு ஆண் குழந்தைகளாகவே பிறந்துட்டு இருக்கும். அதில் ஒரு பெண் பிறந்தா இறந்துடுவாங்க, மாறி பிறந்தா இறந்துடுவாங்க. ஒரு வர்க்கத்தில் ஆண் வாரிசுகளுக்கு மட்டும் டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க, பெண் வாரிசுகள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னொரு வர்க்கம் என்னன்னா ஆண் வாரிசுகள் எல்லாமே கஷ்டப்படுவாங்க, பெண்ணாக பிறந்துட்டா அந்த அந்த குடும்பத்தில் அவங்க தான் நல்லா டெவலப் ஆன ஒரு நபராக மாறுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும். பெண்ணுக்கு ஆணுக்கு மாற்றம் வரும். அதே போல் தொடர்ந்து முன்னேற முடியாமல் ஏதா ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டே இருப்பாங்க. உயிர் மட்டும்தான் மனசு, உயிர் மட்டும்தான் இருக்குது எனக்கு, எல்லாமே தெய்வம் எடுத்துருச்சு, இந்த வாழ்க்கை எதுக்கு நம்ம வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். யாரு கூடயும் மிங்கிளாக விடாது. ஏதோ உயிர் மட்டும் இருக்குது, வயிற்று பொழப்புக்காக ஏதோ வேலை செஞ்சுட்டு சிவனே இருந்துட்டு இருக்கிறேன், எனக்குன்னு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்கள மாத்திடும். எவ்வளவு பணக்காரனா எவ்வளவு கோடீஸ்வரனா இருந்தாலும் இந்த சூழ்நிலைக்கு அது கொண்டு வந்துடும் குலதெய்வ வழிபாடு இல்லாதவங்களை. பாருங்க, பெரிய பெரிய நபர்கள், நல்லா டெவலப் ஆகக்கூடிய நபர்கள் எல்லாமே குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு பக்காவாக செய்துட்டு வந்துருக்காங்க.
தெய்வ அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது. அது முக்கியமாக குலதெய்வ அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இன்னொன்று என்னன்னா, அந்த இஷ்ட தெய்வம்னு ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய வேண்டுதல் குலதெய்வத்தின் கிட்ட வைக்கும்போது அந்த வேண்டுதல் நேராக இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போய் அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்குது. இஷ்ட தெய்வம் தனியாக எதையுமே செய்யாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. குலதெய்வத்தினுடைய கனெக்ஷன் இல்லாமல் இஷ்ட தெய்வம் எந்த வேலையும் செய்யாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ குலதெய்வம் எனக்கு தெரியாது அப்படின்னா என்னுடைய ஜாதகத்தை பார்த்து குலதெய்வத்தை சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் கூட இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து குலதெய்வத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக முடியாது. அது பேர் என்னங்க? குல தெய்வம். குல தெய்வம். அப்போ உங்க குலத்துக்குண்டான தெய்வம். பொதுவாக ஜோதிடர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ யூடியூப்ல எடுத்தா ஐயோ அவங்க பேசுறது பண்றதெல்லாம் பார்த்தா ஜோதிடத்துறை இவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்கே அப்படின்னு நினைச்சு மன வருத்தம் தான் படணும். அந்த அளவுக்கு யூடியூப்ல என்னென்னமோ பேசுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரசிக்கப்படுது, அதை ம மக்கள் நம்புறாங்க. ஸோ காலம் மாறும், அது அது ஒரு விஷயமா இருக்கட்டும். ஏன்னா ஜாதகத்தை பார்த்து, ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து ஐந்தாம் இடம் தான் குலதெய்வம்னு சொல்லி குலதெய்வம் இப்படி இருக்கும், ஆனா பெண்ணா அப்படின்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு. ஆனால் ஆக்சுவலாக குல தெய்வம் அப்படிங்கிறது குலத்துக்கு உண்டான தெய்வம். அதை சோழி பிரசன்னத்துல தான் கண்டுபிடிக்க முடியும். அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம்னு பிரசன்ன வகைகள் இருக்குது சோழியில. ஸோ அதில் பிரசன்னத்துல தான் கண்டுபிடிக்க முடியும் குலதெய்வம் எப்படி இருக்குன்னு. அதுவும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கும் போது உங்களுடைய அங்காளி பங்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, பங்காளி கூட்டமெல்லாம் வரணும். ஒரு நாலு பேர், அது ஒரு நாலு ஃபேமிலியாவது வரணும். வந்து ஒன்றா கேட்கும்போது அப்போ பிரசன்னம் பார்த்தா தான் தெரியும் குலதெய்வ சாபதோஷம் இருக்கா அப்படின்னா அப்பதான் தெரியும். அது பாருங்க, பிரசன்னம் பார்க்கும்போது நாலாம் இடம் தான் குலதெய்வத்தை சொல்லுது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் நாலாம் இடத்துல தான் உச்சம் அடைகிறார். குரு உச்சமாகக்கூடிய ராசி கடகம், காலபுருஷனுக்கு நாலாம் இடம், நாலாம் இடம் தான் குலதெய்வத்தை சொல்லுது. ஆனா நம்ம எல்லாம் அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் நிறைய பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. இப்ப நாலாம் இடம் அப்படிங்கிறது தான் சோழி பிரசன்னத்துல குலதெய்வத்தை சொல்லுது. பங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து அது ப்ரொசீஜரா வந்து பார்க்கும்போது தான் குலதெய்வத்தை எடுத்து சொல்ல முடியும். நான் நிறைய பேருக்கு குலதெய்வம் எடுத்து கொடுத்துருக்கேன். அப்புறம் அவங்களே ரீல் இங்கே போகும்போது இந்த மாதிரிலாம் நடக்கும், இந்தந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் எதிர்கொள்வீங்க, இங்கே போனால் சாமி இப்படி தான் இருக்கும், அந்த கோவில் பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கும், நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இவ்வளோ தூரத்தில் கோவில் இருக்கும், இப்படி எல்லாமே எடுத்து சொல்ல முடியும், சொல்லியிருக்கோம். அதை பண்ணி நிறைய பேருக்கு குலதெய்வத்தினுடைய கனெக்ஷன் கிடைச்சிருக்குது. மறுபடியும் குலதெய்வ வழிபாடு பண்ணதுக்கப்புறம் அவங்க பரம்பரை பரம்பரையாக வந்த பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்திருக்காங்க. அவங்கள அப்படி சேஃபாக அவங்களோட லைஃப்பை மாற்ற முடிஞ்சுது இந்த குலதெய்வ வழிபாட்டுனால. பிரசன்னத்தின் மூலமாக அந்த குலதெய்வத்தை எடுக்கலாம், மற்ற எந்த வகையிலையும் எடுக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்து மூணு குழந்தைங்க பிறக்கிறாங்கன்னு வைங்களேன். மூணு குழந்தைங்க பிறக்கிறாங்க. முதல் குழந்தையினுடைய லக்னம் மேஷ லக்னம், ரெண்டாவது குழந்தையினுடைய லக்னம் ரிஷப லக்னம், மூணாவது குழந்தையினோட லக்னம் மிதுன லக்னம்னு வைங்களேன். மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் உங்களுக்கு ஆண் வீடாக வரும், சூரியனாக வருவார். ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பெண் வீடாக வரும், புதனோட வீடாக வருது. அது அலித்தன்மையுடைய வீடு. அது மிதுன லக்னத்துக்கு நான்காம் இடம் சாரி ஐந்தாம் இடம் வந்து சுக்கிரனோட வீடாக வரும். அது ஒரு பெண் கிரகம், அது ஆண் ராசியாக வரும். அப்போது இந்த கான்ட்ரவர்சியெல்லாம் இருக்குது. மூணு பேருமே மூணு பேர்த்துக்குமே ஒரே தந்தையும் தாயும் தான். மூணு பேர்த்துக்கும் ஒரே தந்தையும் தாயின்னா மூணு பேர்த்துக்கு ஒரே குலதெய்வத்தை தான் காட்டணும். ஆனால் அப்படி காட்டாது ஜாதகத்தில், அப்படி கண்டிப்பாக காட்டாது. இதே பிரசன்னம்னா எல்லாரும் சேர்ந்து நிற்கும்போது கரெக்டாக காட்டும். அப்போது பிரசன்னத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணாலும் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்க முடியாது. எந்த முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். அதுக்குன்னு சின்ன சின்ன வழிபாடுகள் இருக்குது, பெரியவங்க சொன்ன விஷயங்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். வேணும்னா சந்தர்ப்பம் இருக்கும்போது அதை பதிவு பண்ணுறேன் நான். ஸோ குலதெய்வம்னா இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். அது ஜாதகத்தில் சொல்ல முடியும். உங்களோட இஷ்ட தெய்வம் யார் அப்படின்னு கேட்டுட்டோன்னா, இப்போ பராசர முறைப்படி ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி நின்ற நட்சத்திரநாதன் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக பார்க்கப்படுது. இல்லை ஒன்பதாம் இடத்தில் நின்ற கிரகம் யாருவோ அதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக எடுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கா ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார் சாமி அப்படின்னா சிவ வழிபாடு செய்யலாம், தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சந்திரன் இருந்தது அப்படின்னா பார்வதி தேவி வழிபாடு செய்யலாம், அம்பாள் வழிபாடு செய்யலாம், பௌர்ணமி தரிசனம் பார்க்கலாம், பிறை தரிசனம் பார்க்கலாம், மூன்றாம் பிறை பார்க்கலாம். செவ்வாயா இருந்தது முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம், பைரவர் வழிபாடு செய்யலாம். புதனா இருக்குது கிருஷ்ணர் வழிபாடு செய்யலாம். குழந்தை வடிவில் உள்ள தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் புதனா இருந்ததுன்னா. குருவா இருக்கு பெருமாள் வழிபாடு செய்யலாம், எம்பெருமான் வழிபாடு செய்யலாம். சுக்கரனா இருக்கு ஒன்று மகாலட்சுமி இல்லைன்னா காமாட்சி வழிபாடு செய்யலாம். சனி பகவான் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். ராகு துர்கையம்மன், கேது தலையற்ற இல்லை வேறு உடலும் தலையும் வேறு வேறாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனுமன், கணபதி, பிரத்யங்கரா, கேதுவுக்கு வழிபாடு செய்யலாம். ஸோ இவ்வளோதான். ஸோ இதன்படி நீங்கள் இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ குலதெய்வம் தெரியல, பிரசனம் பார்க்கறதுக்கெல்லாம் எங்கிட்ட பைசா இல்லை, ஆ என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள். இல்லை பிரசனம் பார்க்கறதுக்கு பைசா இல்லைம்பாங்க, இல்லை அங்காளி பங்காளிகளை சண்டை சண்டை சத்து, குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா பங்காளிகள்லாம் பிரிஞ்சிருவாங்க, ஒன்றா இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அதை சேர்த்துறதுக்கு என்ன பண்ணுறது? அப்படி வரமாட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக எல்லாமே ஒரு உயிரின் மூலமாக தான் வருது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு குலங்கோத்திரம் தெரியலன்னா சிவகோத்திரம்பாங்க, ஒரு சிலர் விஷ்ணு கோத்திரம்பாங்க, ஒரு சிலர் அக்னி கோத்திரம்பாங்க.
சரி, அதுபோல் உங்கள் சிவன் மூலமாக எல்லாமே உங்களுக்கு வந்தது, எல்லா எல்லா உயிர்களும் சிவன் தான் மூல காரணம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சிவ வழிபாடு செய்துட்டு வரலாம். இல்லை எல்லாமே பெருமாள் தான் உங்களுக்கு காரணம், பெருமாள் தான் எல்லா உலகையும் உருவாக்குனார், அவர் தான் எல்லாமே ஃபஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்துட்டு வரலாம். பெருமாள் வழிபாடு செய்துட்டு வரலாம். அதை காட்டிலும் உங்களுடைய முன்னோர்களை பித்ருக்களை வழிபாடு செய்துட்டு வர்றது குலதெய்வ வழிபாட்டுக்கு சமமானது. உங்களுக்கு தெய்வம் எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு தெரியலன்னா பரவாயில்ல, முன்னோர்களை உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு அப்பாவோட அப்பா, அப்பாவோட அதுக்கு தாத்தா, அவங்களோட அப்பா அப்படின்னு யார் யார் பேரெல்லாம் தெரியுதோ அவங்களையெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அமாவாசை அமாவாசைக்கு படையல் போட்டு, இது வந்து ஃபோட்டோ கீட்டோவெல்லாம் வைக்கக்கூடாது, பிள்ளையாரை பிடிச்சி வச்சு படையல் போட்டு காகத்துக்கு வச்சு வழிபாடு செய்துட்டு வர்றது தான் பித்ரு கடன் அப்படிங்கிறது. பித்ரு வழிபாடு செய்துட்டு வந்தாலே குலதெய்வ அனுகிரகம் தானாக கிடச்சிரும். குலதெய்வம் யார் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வச்சிடும். இது ஒரே ஒரு வழி தான் இருக்குது. மேக்சிமம் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரே வழி இதுதான். அதை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிஞ்சிடும். கனவுலையோ ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு போவாங்க, இல்லை கனவுல தெய்வமே வந்து கூப்பிடும், இங்கே வா என்ன ஏதுன்னு. நிறைய அதோட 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 எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணால் எனக்கு அப்படியே ஃபுல்லாக அரிச்சிடும். ஆத்மார்த்தமாக பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதை பண்ணிட்டு வரலாம். ஆனால் உங்களுடைய அந்த குலதெய்வ சாபதோஷம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து குலதெய்வம் உங்கள் கனவுல வர்றதோ இல்லை ஏதோ ஒரு நியூஸ் கிடைக்கிறதோ மாறும். ஒருத்தருக்கு ஒரு சிலருக்கு மூணு மாதத்துலேயே நடக்கும், ஒரு சிலருக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஆகும். நம்ம விடாமல் செய்யணும். மாதத்தில் ஒரு தடவை அமாவாசை அன்னைக்கு அதை செய்ய போகிறோம், அதில் என்ன ஆயிரப்போகுது, விடாமல் செய்யணும், அவ்வளோதான். உங்களுடைய சாபதோஷங்களை பொறுத்து அதனுடைய அளவீடு முன்ன பின்ன இருக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கிடைச்சிடும், அவங்களுக்கு கிடைச்சிச்சு எனக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் வரல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்றவங்க. இதுதான் நம்ம எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட்டான உலகத்தில் போயிட்டு இருக்கோம். உடனுக்குடனே ரிசல்ட் வேணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ அப்போது குலதெய்வத்தை பற்றி மேக்ஸிமம் என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. அதுக்கு நான் கண்டிப்பாக ரிசல்ட் நான் கொடுக்குறேன். அதுக்கு உண்டான வீடியோவோ இல்லை ஷார்ட்டோ ஏதோ ஒன்று பண்ணுறேன் நான். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும். பொருளாதார ரீதியாக, உடல் ஆரோக்கியம் ரீதியாக, உறவுகள் ரீதியாக மன நிம்மதியோடு மன நிறைவாக வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளையும் பாலாம்பிகாவையும் மனதார வேண்டி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.